உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நாம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, அரை அடி உயர விநாயகரை மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் தரிசிக்கலாம். இவர் சுயம்புவாக தோன்றியதால் தான் தோன்றி விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையில் அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி பதினாறாவது நாள். இன்று சுபங்களை விளக்குவது நல்லது, ஏனென்றால் கரிநாள். இஷ்டிக்காலம். கோவை கோணியம்மன் சிம்ம வாகனத்தில் பவனி. சங்கரன் கோயில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம். கோச்செங்கோட் சோழன் நாயனார் குரு பூஜை. பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதில் இருந்து பத்து முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய திதி அமாவாசை காலை ஏழு பதினேழு வரை, அதற்கு பிறகு பிரதமை. நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு நாற்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம், மாலை மூன்று நான்கு வரை, அதற்கு பிறகு பூரட்டாதி. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் ஆயில்யம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஆபத்து தோஷம் விலக எளிய பரிகாரம். ஆபத்து விபத்து இரண்டும் ஒன்றாக. ஒரு ஒருவர் பிறக்கும் பொழுதே அவரது ஜாதகத்தில் எந்த விதமான ஆபத்து வரக்கூடும் என்பதை இறைவன் நவ கிரகங்களின் வாயிலாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். நாம் அதனை நன்கு அறிந்து தெரிந்து கொண்டோம் என்றால் வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஒருவரது ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் இருக்குமானால் அவர் நெருப்பு சம்பந்தப்பட்ட இனங்களில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் நெருப்பால் பாதிக்கப்படுவார். எல்லா காலங்களிலும் நெருப்பு ஆபத்து வராது. செவ்வாய் தசை நடக்கும் அந்த காலத்தில் தான் தாக்கம் அதிகமாயிருக்கும். அதனை ஜாதகத்தின் நன்கு ஆய்வு செய்து அதற்கான பரிகார வழிகளை பின்பற்றினார் நெருப்பினால் ஆபத்து வராது. ஒரு சிலருக்கு இது போன்ற ஜாதகம் அமைந்து செவ்வாய் தசை நடக்கும் பொழுது திருமணம் நடந்தார். திருமணத்திற்கு பிறகு நெருப்பால் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். சுக்கிரனோடு பாவகிரகம் கூடியிருந்தால் அந்த ஜாதகர் விஷத்தால் பாதிக்கப்படுவார். இத்தகைய அமைப்போடு பிறந்த ஜாதகர்கள் அந்த தசை வரும் காலத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டும். சுக்கிரனுடன் சனி கூடியிருக்குமானால் அந்த ஜாதகரை அடிக்கடி பலவித நோய்கள் தாக்கும். இது போன்ற ஜாதகம் அமைய பெற்றவர்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் செவ்வாய் சுக்கிரன் ஆகியோரால் ஏற்படுகின்ற ஆபத்து தோஷம் விலகும். முதலாவது பரிகாரம், செவ்வாய் கிரகத்தால் சுக்கிரனோடு சேரும் அந்த கிரகங்கள் வரும் ஆபத்தை நீங்க எம்பெருமான் சிவனுக்கு ஒன்பது பிரதோஷ காலங்களில் தொடர்ந்து சந்தன காப்பு செய்து வந்தால் பாதிப்பு ஏற்படாமல் காக்கின்ற வல்லமையை சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். ஆபத்து விலகி நல்வாழ்க்கை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் செவ்வாய் அல்லது சுக்கிரன் காயத்ரி மந்திரங்களை தினசரி சொல்லி வந்தாலும் ஆபத்து வராது. மூன்றாவது பரிகாரம், பிரதோஷ தினத்திலே தொடர்ந்து ஆலயம் செல்ல முடியவில்லை என்றாலும் காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியாதவர்களும் இருக்கலாம். ஆலயம் இல்லாத ஊர்களில் வெளிநாட்டிலே அவர்கள் வசிக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் செவ்வாய் பகவானையோ சுக்கிர பகவானையோ ஆபத்து வராமல் என்னை காக்க வேண்டுகிறேன் என்று தினசரி மூன்று முறை ஒரே நேரத்தில் சொல்லி வந்தார் கிரகங்களின் தாக்கம் வராது. இப்படிப்பட்ட அற்புதமான இந்த பதிவு யாரெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவத்தை பார்த்தோம், இரண்டாம் பாவத்தை பார்த்தோம், மூன்றாம் பாவத்தை பார்த்தோம், நான்காம் பாவத்தையும் பார்த்தோம். இப்பொழுது பார்க்க இருக்கின்ற அந்த பாவம் ஐந்தாம் பாவம். இதை ஐந்தாவது ஸ்தானம் என்று அழைப்பார்கள். புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், ஸ்தானம் என்றெல்லாம் அழைப்பார். ஐந்திலே சூரியன் இருக்க பிறந்தவர்கள் கரு சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. தகப்பனுக்கு சுகம் இல்லை, பிள்ளைகளால் தகப்பனார் பிரச்சனைகளை சந்திப்பார். ஐந்திலே செவ்வாய் இருக்க புத்திர தோஷம் உண்டாகும். உடனடியாக குழந்தை பிறக்காது. குழந்தை பிறந்தாலும் பிள்ளைகளால் பிரச்சனைகள் ஏற்படும். கரு சிதைவு உண்டாகும். கால தாமதமான குழந்தை பிறக்கும். சில பிள்ளைகள் நன்றி கெட்டவர்களாக இருப்பார்கள். சூரியன் செவ்வாய் கூடி ஐந்திலே இருக்க தீமையான பலன்கள் நடக்கும். சுப பார்வை இருந்தால் கெடுபலன் குறையலாம். ஐந்திலே சனி இருக்க கடுமையான புத்திர தோஷம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் தடை செய்யும். மீறி குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை அமையாது. அதிகமான குழந்தைகளை பிறக்காது. ஆனால் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் ஜாதகருக்கு நன்மைகள் உண்டாகும். ஐந்திலே ராகு கேது புத்திர தோஷத்தை உண்டாக்கும், நாகதோஷம் என்று சொல்வார்கள். ஐந்திலே கேது கேது ஐந்திலே இருக்க உடலிலே அறுவை சிகிச்சை அவசியம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தடைப்படும். ஆனால் குழந்தை பிறந்தால் எந்த பிரச்சனையும் தராது. அதிக ஞானம் புத்தியுடைய குழந்தை பிறக்கும். நாளை தினம் ஐந்திலே புதன் இருந்தால், ஐந்திலே சந்திரன் இருந்தால், ஐந்திலே சுக்கிரன் இருந்தால், குரு இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு என்னவென்றால், ஆறு கிரகங்களின் அபூர்வ சேர்க்கை பணத்தை அள்ளப்போகும் மூன்று ராசிக்காரர்கள். ராகுவும் சுக்கிரனும் மார்ச் மாதத்திலே மீன ராசியிலே சஞ்சாரம் செய்வார்கள். அதே நேரத்தில் சனியும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மீன ராசிக்குள் நுழைவார். பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று புதன் மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்றார். மேலும் மார்ச் பதினாலு முதல் சூரியனும் இந்த ராசியில் இருப்பார். மார்ச் இருபத்தி எட்டு அன்று சந்திரனும் இந்த ராசிக்குள் நுழைவார். இந்த வழியிலே மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று மீன ராசியிலே ஆறு கிரகங்கள் அரிய சேர்க்கை உண்டாகும். இதனால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றார்கள். முதலிலே mithunam. ஆறு கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். ஏனெனில் அபூர்வ நிகழ்வு உங்கள் ஜாதகத்திலே தொழில் மற்றும் வணிகத்தில் இடத்தில் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் உங்கள் கடின உழைப்பும் திறமையும் பணி இடத்திலே பலனளிக்கும். அதே சமயம் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் நிதி ஆதாயத்திற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். மேலும் பழைய முதலீடுகளிலிருந்து லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே நேர்மறை ஆற்றல் இருக்கும். மேலும் தந்தையுடன் ஆன உறவு வலுவடை.
kadagam. ஆறு கிரகங்களின் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகின்றது. ஏனென்றால் ஏனென்றால் இந்த அபூர்வ சேர்க்கை உங்கள் ராசியின் அதிர்ஷ்ட இடத்திலே உருவாக போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடும். வேலையிலே பதவி உயர்வுக்கான வாய்ப்பு இருக்கும். மாணவர்களுடைய வாழ்க்கையிலே சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் ஈடுபட்டவர்கள் நிதி நெருக்கடி தீர்க்கப்பட்டு எதிர்பார்த்த அளவிற்கு நிதி நிலைமை வலுவடை. இந்த நேரத்தில் நீங்கள் வேலை அல்லது வணிக நோக்கங்களுக்காக பயணம் செய்யலாம். அடுத்தது சனி dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை மிக சாதகமாய் இருக்கும். ஏனென்றால் இந்த அபூர்வ சேர்க்கை உங்கள் ராசியின் நான்காவது வீட்டிலே உருவாக போகிறது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் பொருள் இன்பங்களை அடையலாம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வாகனம் அல்லது சொத்து வாங்கலாம். அதே நேரத்தில் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குவதன் மூலம் நிதி ஆதாயத்திற்கு வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் முழுமை அடையும். உங்கள் நிதி நெருக்கடி குறையும். உங்கள் மாமியார் மற்றும் தாயாருடன் உங்கள் உறவு வலுவடையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் மற்றும் மாதத்தில் ஒரு முறை வெளியிடப்படுகின்ற மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன் என்று பல பதிவுகள் இதிலே வர இருக்கின்றன. அதிலே உங்களுக்கு எது தேவையோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலன் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாய் சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பங்குதாரரும் எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாய் இருக்கவும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத வேலை சுமையின் காரணமாய் சற்று சோர்வு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரரும் எதிர்பார்த்த காரியம் சாதகமாய் முடியும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது வரும்.
நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துகள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் நகைச்சுவையாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாக, வேலை சுமை மிகுந்த நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவிலே குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுத்துவதற்கு கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அம்மன் சக்தி அம்பாள் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலையும் பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வாடிக்கையாளரிடம் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தின் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வாடிக்கையாளர்களும் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும்.
வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். வீட்டுக்கு அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வீட்டை அழகுபடுத்துவீர்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியில் சில காரியங்கள் முடியும். சிலவற்றை உங்கள் அவசர முடிவுகள் தான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருக்கும். பொறுமையுடன் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருங்கள். இரண்டாவது முயற்சியிலே சில காரியங்கள் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலவற்றுக்கு உங்கள் அவசர முடிவுதான் காரணம் என்பதை உணர்வீர்கள். வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமையுடன் சற்று கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறை. ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்களுடைய அன்பு தொல்லை குறை. அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைக்க சேமிக்க தொடங்கி வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலுமே சமாளித்து விடுவீர்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. வேலைகளை முடிந்தவரையில் திட்டமிட்டு செயல்பாருங்கள். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. பெரிய முதலீடுகளை திட்டமிட்டு செய்யவும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலுமே சமாளித்து விடுவீர்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலைகளை முடிந்தவரையில் திட்டமிட்டு செய்யப்பார். குடும்பத்தில் உள்ளவரும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் கூடுதல் கவனம் தேவை. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பெரிய முதலீடுகள் திட்டமிட்டு செய்யவும். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திடீர் செலவுகளை கையிருப்பு கரைக்கலாம். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும்.
பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பார். வியாபாரத்தில் புது முதலீடுகளை செய்யும் போது கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் கையிருப்பை கரைக்கலாம். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன்களை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிப்பாக. வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யும் போது கூடுதல் கவனம் தேவை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகள் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவை சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் கருத்து மோதல் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்களில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.